Nagapattinam மாவட்டம் திருக்குவளை அடுத்த ஆதமங்கலம் ஊராட்சி மாவிலங்கை கிராமத்தில் ஸ்ரீ மதுரை வீரன் உடனுறை வெள்ளையம்மாள், பொம்மியம்மாள் மற்றும் பெரியநாயகி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இக்கோயிலின் இரண்டாம் ஆண்டு வைகாசி திருவிழா கடந்த ஜூன் 5ஆம் தேதி காப்பு கட்டுதலோடு துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான ஜூன் 13 மதுரை வீரனுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு பின்னர் மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து இரவு அழிந்து வரும் பாரம்பரிய நாடக கலையை மீட்டெடுக்கும் வகையில் அரிச்சந்திர மயான காண்டம் நாடகம் அரங்கேற்றப்பட்டது. கோயில் திருவிழாக்களில் பெருமளவு ஆடல் பாடல் இன்னிசை பட்டிமன்றங்கள் மட்டுமே நடத்தப்படுகிறது. இருப்பினும் மாவிலங்கை கிராமத்தில் நாடக கலையின் பெருமையை எடுத்துரைக்கும் வகையிலும் அதனை மீட்டு இளைய தலைமுறையினரிடம் கொண்டு செல்லும் வகையில் நடத்தப்பட்ட நாடக நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அரிச்சந்திரன், சந்திரமதி, விஸ்வாமித்திரன், சத்தியகீர்த்தி உள்ளிட்ட பல்வேறு வேடங்களில் நாடக கலைஞர்கள் நடித்து தங்களுடைய கலைத்திறமையை வெளிப்படுத்தியது பார்ப்போர் கண்களுக்கு விருந்து படைக்கும் வகையில் அமைந்தது. விடிய விடிய சுமார் 7 மணி நேரத்திற்கு மேலாக நடைபெற்ற நாடக நிகழ்வினை கிராம மக்கள் கண்டு ரசித்தனர். நாடகத்தின் நிறைவாக நடைபெற்ற பட்டாபிஷேக நிகழ்வில் திரளான கிராம மக்கள், இளைஞர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.